பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாமிய வரலாறு. அமீர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி. அமீர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சமரசம் செய்து கொண்டு ஹிஜ்ரி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு ஆட்சி அதிகாரத்தை அமீர் முஆவியாவிடம் ஒப்படைத்து விடுகிறார். மேலும் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆண்டொன்றுக்கு பத்து லட்ச திரகம் உதவித்தொகை வழங்குவதென தீர்மானிக்கப்பட்டது. இந்நிகழ்வு நடைபெற்ற ஆண்டை அரபு நாட்டின் வரலாற்றில் ஆமுல் ஜாமிஆ என்பர். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரோமானியர் முதலான ரோமானியர் முதலான எதிரிகளின் கொட்டத்தை அடக்க கோடை காலத்திற்கென்றும் குளிர்காலத்திற்கென்றும் இரண்டு ஜிஹாது படையை உருவாக்கினார்கள். ரோமானியர் ஆணவத்தை அடக்குங்கள் என்று அறிவுறுத்தி பதினாறு முறை படை அனுப்பினர். இவர் ஆட்சியில் கப்பல் படையினர் மூலம் கப்ரஸ் சைப்ரஸ் தீவு கைப்பற்றப்பட்டது. ஆப்பிரிக்கா மற்றும் சூடானில் இஸ்லாமிய கொடி பறக்கவிடப்பட்டனர். ஜுஹுன் நதியை கடந்த ரஷ்யாவின் புகாரா மற்றும் சமர்கந்த் ஆகிய நகரங்களை வெற்றி கொண்டனர். குஸ்தந்தனியா போருக்காக மிக பெரும் படையை அனுப்பினார். இதில் கலந்து கொள்வோருக்கு நிச்சயம் பாவ மன்னிப்பு உண்டு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே முன்னறிவிப்பு செய்திருந்தார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சிறந்த ஆட்சியாளருக்குரிய தகுதியுடன் தொழிற்சாலையை நிறுவினார். ரோமானிய ருடனானா போருக்காக ஆயிரத்தி எழுநூறு கப்பல்கள் கட்டப்பட்டனர். அமீர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இன்னும் ஏராளமான சாதனைகள் நிகழ்வுகளை வரலாற்று ஏடுகளிலே விரிவாக காணலாம். அன்னலாரின் அற்புதம், உம்மத்தை பற்றி முன்னறிவிப்பு. உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்தாரின் வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றுவீர்கள். உடும்பின் பொந்துக்குள் அவர்கள் நுழைந்திருந்தாலும் நீங்கள் அதில் நுழைவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது, எங்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்தார் என்று எங்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்தார் என்று நுழைவு என்று யூதர்களையும் கிறிஸ்துவர்களையுமா குறிப்பிடுகிறீர்கள் என சஹாபாக்கள் நபியவர்களிடம் வினவ, வேறு யார் என நபியவர்கள் பதிலளித்தார்கள்.
உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்தாரின் வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றுவீர்கள். உடும்பின் பொந்துக்குள் அவர்கள் நுழைந்திருந்தாலும் நீங்களும் அதில் நுழைவீர்கள் என்று நபி அவர்கள் கூறிய போது, எங்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்தார் என்று யூதர்களையும் கிறிஸ்துவர்களையும் கிறிஸ்துவர்களையுமா குறிப்பிடுவீர்கள் என்று சஹாபாக்கள் நபி அவர்களிடம் வினவ, வேறு யார் என நபி அவர்கள் பதிலளித்தார்கள். ஒரு ஃபர்லை பற்றி, அல்லாஹ் தான் உதவி புரிபவன். அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ் தான் உயிர் கொடுக்கிறான், அவனே மரணிக்கும்படியும் செய்கிறான். அல்லாஹ்வை தவிர உங்களுக்கு வேறு பாதுகாப்ப பாதுகாவலரும் இல்லை, உதவியாளரும் இல்லை. அல்லாஹ் உதவியாளர் என்று நம்புவது ஃபர்ல். ஒரு சுன்னத்தை பற்றி, வெளியில் செல்ல துஆ. வீட்டிலிருந்து வெளியில் செல்பவர் கீழ்காணும் துவாவை ஓதினால் எல்லாவித தீங்கில் இருந்தும் நீர் பாதுகாக்கப்பட்டீர் என்று அவரிடம் கூறப்படும். மேலும் ஷைத்தான் அவரை விட்டும் ஓடிவிடுகிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த துவா பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இந்த துவாவை ஓதுபவரை விட்டும் ஷைத்தான் ஓடிவிடுகிறான். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, அனாதைகளை வளர்ப்பவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சுண்டு விரலையும் நடு விரலையும் இணைத்து காண்பித்து, அனாதைகளை வளர்ப்பவரும் நானும் சொர்க்கத்தில் இதுபோன்று இணைந்திருப்போம் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சுண்டு விரலையும் நடு விரலையும் இணைத்து காண்பித்து, அனாதைகளை வளர்ப்பவரும் நானும் சொர்க்கத்தில் இதுபோன்று இணைந்திருப்போம் என்றார்கள். ஒரு பாவத்தை பற்றி கருமித்தனம். அல்லாஹ் கூறுகிறான், கருமித்தனம் உடையவர்கள் பிற மனிதர்களையும் கருமித்தனம் செய்யும்படி ஏவி அல்லாஹ் தன் அருளினால் அவர்களுக்கு கொடுத்ததை மறைத்துக் கொள்கிறார்கள். இன்னும் அத்தகைய நிராகரிப்போருக்கு இழிவான தண்டனையை நாம் சித்தப்படுத்தி வைத்துள்ளோம். உலகத்தை பற்றி, உலக பொருட்கள் இங்கேயே இருந்துவிடும். அல்லாஹ் கூறுகிறான், இவை அனைத்துமே இவ்வுலக வாழ்க்கையில் உள்ள அழிந்துவிடக்கூடிய அற்ப இன்பங்களே இன்றி வேறில்லை. உங்களது இரட்சகனிடம் இரட்சகனிடம் உள்ள மறுமையின் நிலையான இன்ப வாழ்க்கையோ மிக மேலானது, நிலையானதும் ஆகும்.
அது இறைவனுக்கு பயந்து நடப்பவர்களுக்குத்தான் சொந்தமானது. மறுமையை பற்றி, மறுமையில் மக்கள் எங்கிருப்பர்? முதல் முறையாக சூர் எக்காலம் ஊதப்பட்டதும் உலகம் சின்ன பின்னமாகிவிடும். முதல் முறையாக சூர் ஊதப்பட்டதும் உலகம் சின்ன பின்னமாக ஆகிவிடும். பிறகு மீண்டும் உலகத்தை தோற்றுவிக்கும் போது மக்கள் எங்கிருப்பர் என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் வினவியதும் சிராத் பாலத்தின் மீது இருப்பர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி வழி மருத்துவம், தல்பீனாவின் சிகிச்சை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் நோயாளிகளுக்கு தல்பீனா செய்து கொடுக்க சொன்ன நோயாளிகளுக்கு தல்பீனா செய்து கொடுக்க சொல்வார்கள். மேலும் தல்பீனா நோயாளியின் மனதை அமைதிப்படுத்துகிறது, கவலையை மறக்கடிக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: பார்லி அரிசியை இடித்து பால் ஊற்றி காய்ச்சி சுவைக்காக அதில் கொஞ்சம் தேன் சேர்க்க வேண்டும். இதற்குத்தான் தல்பீனா எனப்படும். அன்னலாரின் அறிவுரை: இவ்வுலகில் ஒரு அணிய ஒரு அந்நியனை போன்று அல்லது ஒரு வழிப்போக்கனை போன்று வாழ்ந்து கொள்வீராக என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவ்வுலகில் ஒரு அந்நியனை போன்று அல்லது ஒரு வழிப்போக்கனை போன்று வாழ்ந்து கொள்வீராக என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.